ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் T N P S C unit eight சிலபஸில் உள்ள டாபிக்ஸ் எல்லாமே நாம் பார்த்துட்ருக்கோம். போன வீடியோவில் தென்னிந்திய அரசுகள் பற்றி பார்த்தோம். இப்போது தென்னிந்திய புதிய அரசுகள், அதில் பிற்கால சோழர்கள், அப்புறம் பாண்டியர்களோட நிர்வாக முறை, அப்புறம் யார் யாரெல்லாம் ஆட்சி செஞ்சாங்க, அவங்களோட வரி வசூல் முறை எப்படி இருந்துச்சு, கலை மற்றும் கட்டிடக்கலை எப்படி இருந்துச்சு, அதை தான் நாம் இந்த சேனலில் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. ப்ரீவியஸாக நம்ம மூணு டாபிக் முடிச்சிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு இங்கே வரும்போது ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். அதை பார்க்காம இங்கே வந்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு சில இடங்களை நான் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு வரும். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிற்கால சோழர்கள் பாண்டியர்களோட வாழ் ஆட்சி முறைகள் எப்படி இருந்துச்சு, அவங்களோட கலை மற்றும் கட்டிடக்கலை எப்படி இருந்துச்சு, அவங்களோட நிர்வாக முறை எப்படி இருந்துச்சு, அவங்களோட சமூக பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு, அவங்களோட பண்பாடுகள் எப்படி இருந்துச்சு, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். டுடே வீடியோவில் நம்ம சோழர்களை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட்டு பிற்கால சோழர்கள் அவங்கள பற்றின ஒரு அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்க. தென்னிந்திய வரலாற்றுல ரொம்ப பிரபலமா ஆட்சி செஞ்ச முடியாட்சி அரசுகள்ல ஒண்ணுதான் சோழ அரசு. இவங்களோட அரசு கட்டமைப்பு வந்து ரொம்ப விரிவான பகுதியா இருந்திருக்கு. இவங்களோட நீர்ப்பாசன முறை அமைப்பு வந்து ரொம்ப நிறைய இடத்துக்கு விரிந்து பறந்தது. ஓகே, அதிக எண்ணிக்கையிலான கோயில்களை சோழர்கள் கட்டியிருக்காங்க. கலை மற்றும் கட்டிடக்கலைக்கும் சோழர்கள் வந்து ரொம்ப பெரிய பங்களிப்பை கொடுத்திருக்காங்க. கடல் கடந்தும் இவங்க வந்து சாதனைகள் செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு இவங்களுக்கு வரலாற்றுல மிக பெரிய இடத்தை கொடுத்திருக்கு. ஓகே, சோழர்களின் ஆட்சியின் புத்தெழு புத்தெழுச்சி. பான் பண்டைய சோழ அரசு வந்து காவிரி ஆற்றுல கழிமுக பகுதியை மையமா கொண்டு பண்டைய சோழர்கள் வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. இதோட தலைநகர் வந்து உறையூர்ல இருக்கு. உறையூர் அப்படின்றது இப்போ உள்ள திருச்சிராப்பள்ளியை சொல்லியிருக்காங்க. கரிகாலனோட ஆட்சி காலத்துல இந்த அரசு சிறப்பான இடத்தை பெற்றிருந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்தவங்க காலத்துல படிப்படியா வந்து சோழ அரசு சரிவினை சந்திச்சிருக்கு. இந்த மாதிரி சரிவடைஞ்ச பிறகு ஆஹ் நமக்கு ஏழாம் நூற்றாண்டுல பல்லவர்கள் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம ப்ரீவியஸ் வீடியோல பார்த்திருப்போம். ஓகே, ஏழு எட்டு அவங்க கண்டினியூவா வந்து ஆட்சி செஞ்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் ஒன்பதாம் நூற்றாண்டுல விஜயாலயன் அப்படின்ற ஒருத்தர் திரும்பவும் சோழ வம்சத்தை மீட்டெடுத்திருக்காரு. அவரு ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி சாரி காவிரிக்கு வடக்கு இருக்கிற ஒரு சின்ன பகுதியை ஆட்சி செஞ்சு வந்த ஒரு சிற்றரசன். இவர் தான் வந்து மீண்டும் ஒன்பதாம் நூற்றாண்டுல சோழ வம்சத்தை மீட்டெடுத்திருக்காரு. இவர் வந்து தஞ்சாவூரை கைப்பற்றி அந்த தஞ்சாவூரை நான் தலைநகரா வச்சு ஆட்சி செஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு பிறகு முதலாம் ராஜேந்திரனும் அவங்களுக்கு பின்னாடி வந்தவங்களும் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரா கொண்டு ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஓகே, இதுக்கடுத்து முதலாம் ராஜராஜன் வந்து வராரு. இந்த முதலாம் ராஜராஜனோட ஆட்சி காலம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி பதினாலு வரைக்குமே இவர் வந்து ஆட்சி செஞ்சிருப்பாரு. இவர் வந்து சோழ பேரரசுல மிகவும் வல்லமை வாய்ந்த ஒரு பேரரசரா திகழ்ந்திருப்பாரு. இவரோட காலத்துல தான் வந்துட்டு பெரிய புகழையும் இவர் அடைந்திருப்பாரு. தென்னிந்தியாவுல பெரும் பகுதியோட சே பெரும் பகுதியிலையுமே சோழர்களோட அதிகாரத்தை இவர் நிலைநாட்டி இருப்பாரு. இவரோட கடற்கரை கப்பற்படை படையெடுப்பு இலங்கை வரையிலும் சென்று இலங்கையில் உள்ள பகுதிகளையும் வந்து தன்வயப்படுத்துவதற்காக அங்க வரைக்கும் கப்பற்படையெடுப்புகளை கொண்டு சென்று வெற்றி பெற்று இலங்கையையும் கைப்பற்றி இருப்பாரு இந்த முதலாம் ராஜராஜன். இந்த முதலாம் ராஜராஜன் தான் மிகவும் புகழ் வாய்ந்த கோயிலான ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிரகதீஸ்வரர் கோயிலை தஞ்சாவூர்ல கட்டியிருப்பாரு. இவரோட மகனும் அவங்களுக்கு பின்னரு ஆட்சி பொறுப்பை ஏற்றவருமான முதலாம் ராஜராஜேந்திரன். முதலாம் ராஜராஜனுக்கு அப்புறம் அவரோட மகன் முதலாம் ராஜேந்திரன் வந்து ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிறாரு. இவரோட ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வரும் வரைக்கும் ஆட்சி செஞ்சிருப்பாரு. இவருமே அவரோட தந்தையை போலவே வந்துட்டு தன்னோட பேரரசை விரிவுபடுத்தி இந்த எல்லா பேரரசையுமே வந்துட்டு ஒருங்கிணைத்திருப்பாரு. இவரோட ஆட்சி காலத்துல சோழ பேரரசு வந்து தென்னிந்தியாவுல மிகவும் வலிமையான ஒரு சக்தியா இருந்திருக்கும். இவர் அரியணை ஏறினதுக்கு அப்புறம் இவரோட முக்கிய படையெடுப்பு என்ன அப்படின்னா வட இந்தியாவுல பல பகுதியிலையுமே இவர் படையெடுத்து கைப்பற்றி இருப்பாரு. அது மட்டும் இல்லாம கங்கை கொண்டான் அப்படின்னு இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. ஏன் அப்படின்னா இவரும் கை கங்கையை வந்து கைப்பற்றி இருப்பாரு. அதனாலதான் முதலாம் ராஜேந்திர சோழனை கங்கை கொண்டான் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரோட அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம வட இந்திய போர்கள்ல வெற்றி பெற்ற வெற்றி பெற்றதற்கு ஒரு சான்றாக, அதாவது அதோட நினைவா இருக்கிறதுக்காக தான் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற ஒரு கோயிலையும் முதலாம் ராஜேந்திரன் கட்டியிருப்பாரு. இவரோட கடற்படை தான் வந்துட்டு ஸ்ரீவிஜய பேரரசு. அவங்க எங்க ஆட்சி செஞ்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா தெற்கு சுமத்ராவை வந்து ஆட்சி செஞ்சிருப்பாங்க.
அந்த பேரரசை கைப்பற்றுறதுக்கு மிகவும் ஒரு துணைய துணைப்படையா பணிபுரிஞ்சிருக்கும். சோழர்களோட கடற்பகுதி மீதான கட்டுப்பாடு தான் இவங்க கடல் கடந்தும் சென்று வணிகம் செய்து அதையும் செழித்தோங்க வச்சிருப்பாங்க. ஓகே, இப்போ சோழ பேரரசு எப்படி சரிவடைஞ்சிச்சு? முதலாம் ராஜேந்திர சோழனை தொடர்ந்து பதவியேற்ற மூன்று அரசர்களும் வந்துட்டு சிறப்பு வாய்ந்த அரசர்கள் கிடையாது. இதுல மூன்றாவதாக பதவியேற்றவர் தான் வீர ராஜேந்திரன் ராஜேந்திரன் அப்படின்றவர். இந்த வீர ராஜேந்திரனோட மகன் தான் வந்துட்டு அதிராஜேந்திரன். இவரை வந்து உள்நாட்டு கழகம் ஒன்றுல கொண்டு கொல்லப்பட்டிருப்பாங்க, இவரை கொன்றிருப்பாங்க. இதோட சோழ பேரரசை மீட்டெடுத்த விஜயாலயன் அப்படின்றவரோட ஆட்சி வம்சாவளி ஆட்சி முறை வந்து முடிவுக்கு வந்திருக்கும். ஓகே, மேல இந்த டேபிள்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. முதலாம் ராஜராஜனோட ஆட்சி காலத்துல சோழர்களும் கீழை சாளுக்கியர்களுக்கும் இடையேயான திருமண உறவு தொடங்கியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோல பார்த்துருப்போம். பல்லவர்கள் ஆட்சி செய்யும் போது சோழர்களும் பாண்டியர்களும் வந்து ஆட்சி சமவெளி பகுதியில வந்து அவங்களோட ஆட்சி முறையை மேம்படுத்துவதற்காக பணிகளை மேற்கொண்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இன்ட்ரோடக்ஷன்ல பார்த்துருப்போம். பல்லவர்களை தொடர்ந்து சாளுக்கியர்கள் வந்து ஆட்சி செய்வாங்க. அப்போ சோழ பாண்டிய அரசு வந்து பல்லவர்களோட பல்லவர்கள் ஆட்சி செய்யும் போது பல்லவர்களோட ஆட்சி பகுதிக்கு கீழே தான் வந்து சோழ பாண்டிய அரசுகள் இருக்கும். பல்லவர்களுக்கு பிறகு சாளுக்கியர்கள் வரும்போது இவர்களோட அரசு அவங்களுக்கு அவங்களுக்கு கீழே தான் இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம ப்ரீவியஸ் வீடியோல பார்த்துருப்போம். இப்போ சோழர்களும் வந்து கீழே சாளுக்கியர்களும் வந்துட்டு ஒரு திருமண உறவை வந்து மேற்கொண்டிருக்காங்க. இப்போ ராஜராஜனோட மகள் தான் குந்தவை. இந்த குந்தவையை வந்து சாளுக்கிய இளவரசரான விமலாதித்யனை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த குந்தவைக்கும் சாளுக்கிய இளவரசர் விமலாதித்தனுக்கும் மகனா பிறந்தவர் தான் ராஜராஜ நரேந்திரன். இந்த ராஜராஜ நரேந்திரன் வந்து முதலாம் ராஜேந்திரனோட மகளான அங்கம்மா தேவியை வந்து கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. இந்த ராஜராஜ நரேந்திரனுக்கும் அங்கம்மா தேவிக்கும் பிறந்தவங்க தான் முதலாம் குலோத்துங்கன். ஓகே, இப்போ அதிராஜேந்திரனோட மறைவை வந்து கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் கீழே சாளுக்கிய இளவரசர் ராஜேந்திர சாளுக்கியன் வந்து சோழ அரியணையை வந்து ஏறி இருப்பாரு. இதுக்கப்புறம் வந்துட்டு முதலாம் குலோத்துங்கன் அப்படின்ற பெயர்ல வந்து அவர் சாளுக்கிய சோழ வம்சத்தோட ஆட்சி முறையை தொடங்கி இருப்பாரு. சோழ அரியணைக்கு வந்த அச்சுறுத்தல் எல்லாத்தையுமே இவர் விரைவில் ஒழித்து கட்டு முதலாம் குலோத்துங்கன் அவரோட நிலையான ஆட்சிக்கு கொண்டு வந்திருப்பாரு. தேவையற்ற போர்களை எல்லாத்தையுமே இவர் தவிர்த்திருப்பாரு.
இந்த மாதிரி தேவையற்ற போர்களை தவிர்த்ததுனால மக்கள் முன் இவருக்குன்னு ஒரு தனி நல்ல மதிப்பினை வந்து பெற முடிஞ்சது. ஆனாலும் சோழர்கள் வந்து முன்னாடி இலங்கையெல்லாம் கைப்பற்றி இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இதை வந்து நமக்கு பொன்னியின் செல்வன்லேயே காட்டுவாங்க. இலங்கையில போய் சோழர்கள் இருக்கிற மாதிரி ஒரு சீன் காட்டுவாங்க. ஆஹ் அந்த இதெல்லாம் வந்துட்டு இந்த குலோத்துங்க சோழன் வந்து இழந்து இருப்பாரு. அது மட்டும் இல்லாம பாண்டிய நாட்டுல உள்ள சில பகுதிகளையும் வந்து சோழர்கள் கட்டுப்பாட்டுல இருந்து இந்த முதலாம் குலோத்துங்கன் வந்து இழந்திருப்பாரு. அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தை வந்து தெலுங்கு சோழர்களோட்ட விட்டிருப்பாங்க. ஆயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஒன்பதுல பாண்டிய அரசனான முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் அப்படின்றவர் தான் இந்த மூன்றாவது ராஜேந்திர சோழனை வந்து தோற்கடிச்சு திருப்பி பாண்டியரோட ஆட்சியை இந்த தமிழகத்துல நிறுவியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் சோழரோட ஆட்சி முறை வந்து நிறைவுற்றது. சரி, சோழர்களோட நிர்வாக முறை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவங்க மத்திய அரசின் நிர்வாகம் நேரடியா வந்துட்டு அரசோட கட்டுப்பாட்டுல இருந்திருக்கும். நாட்டோட தலைமை பொறுப்புல இருந்தவங்க ரொம்ப அதிகாரத்துல இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அரசரோட ஆணைகளை வந்து அவங்களோட அதிகாரிகளை வச்சு ஒரு பனையோலையில எழுதியிருப்பாங்க. பனையோலையிலேயே எழுதி வச்சிருந்திருப்பாங்க. கோவில்களோட சுவர்கள்லையுமே வந்துட்டு எழுதி வச்சிருப்பாங்க. அரசோட ஆணைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு இவங்க எழுதி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி அரசுரிமை வந்து பரம்பரை வழியா சார்ந்து வந்திருக்கும். இப்போ ஒரு அரசர் வந்து ஆட்சி புரியிறாரு, இவருக்கு அடுத்து அவருடைய மூத்த மகன் தான் வந்து ஆட்சி செய்வாங்க. இதுதான் வந்து அரசுரிமை பரம்பரை இயல்புடையது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அரசரோட மூத்த மகனை வந்து யுவராஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூத்த மகன் வந்து ஒரு நிர்வாகம்னா எப்படி நடத்தணும் அப்படின்ற ஒரு பயிற்சி வந்து அவங்களுக்கு வேணும் இல்லையா? அதுக்காக அந்த அரசர் வந்து ஆட்சியில இருக்கும் போதே இந்த அவரோட மூத்த மகனை வந்துட்டு மண்டல ஆளுநரோட பொறுப்புல உட்கார வச்சிருப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு மன்னன் வந்து ஆட்சியில இருக்கும்போது அதுக்கடுத்து அரியணை ஏறக்கூடிய மன்னருடைய மகனை ஆளுநர் பதவியில வந்து வச்சிருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிர்வாகம் எப்படி நடத்தணும் அப்படின்ற ஒரு பயிற்சி அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகே, சோழ அரசர்கள் நன்கு கட்டமைக்கப்பட்ட ஒரு நிர்வாக முறையை தான் அவங்க உருவாக்கி இருப்பாங்க. நிர்வாக வசதிக்காக வந்துட்டு பேரரசு வந்து மண்டலங்களா பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு மண்டலமும் பல நாடுகளா பிரிச்சிருக்கும். அந்த நாடுகளுக்கு கீழே தான் வந்துட்டு கிராமங்கள் இருக்கும். அந்த கிராமங்கள்ல தான் கூற்றங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாயிண்ட்டுமே நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். இந்த இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது ரிப்பீட்டடாக வந்து கொஷின்ஸ் கேட்டுட்டே இருக்காங்க.
எதுக்கு கீழே எப்படி கேட்பாங்க அப்படின்னா இதை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் மண்டலம், மண்டலத்துக்கு அப்புறம் நாடு, நாடுக்கு அப்புறம் கிராமங்கள், கிராமங்களுக்கு அப்புறம் ஊர் இருக்கும். அதை நாம உள்ளாட்சி நிர்வாகம்னு சொல்லுவோம். இதை இதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு மண்டலத்துக்கு ரொம்ப மிக சிறந்த அழகு அழகு அப்படின்னா என்ன அப்படின்னா கிராமங்கள் தான். ஒரு நிர்வாக அமைப்போட மிக சின்ன அழகை தான் வந்துட்டு அழகு அப்படின்னு கிராமங்களை சொல்றாங்க. ஓகே, உள்ளாட்சி நிர்வாகம். உள்ளாட்சி நிர்வாகத்துல யார் யார் இருக்காங்கன்னு பாருங்க. ஊரார் இருக்காங்க, சபையோர் இருக்காங்க, நகரத்தார் இருக்காங்க, நாட்டார் அப்படின்ற அமைப்பு மூலமா இத நாளா பிரிச்சு இருக்காங்க. வேளாண்மையோட விரிவாக்கத்தினால கிராமப்புறங்கள்ல நிறைய விவசாயிகளோட குடியிருப்புகள் வந்து இருந்திருக்கு. அந்த விவசாயிகள் குடியிருப்புகள் இருந்த இடத்த தான் ஊர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நில உடைமையாளர்களாக, அதாவது ஒரு ஊர்ல நில உடைமையாளர்கள் அப்படின்னா யாருக்கு சொந்தமா நிலம் இருக்கோ அவங்க தான் வந்துட்டு ஊர் சார்பா பேசுறவங்களா இருந்திருப்பாங்க. பிராமணர்கள் கிராமத்தை சேர்ந்தவங்க சபையோர்களாகவும் பொது நிர்வாகத்தையும் நிதி நிர்வாகத்தையும் நீதி வழங்குற பொறுப்பையும் வந்துட்டு பிராமணர் கிராமத்தை சேர்ந்த சபையோர்கள் வந்து பெற்றிருப்பாங்க. அதுக்கடுத்து வணிகர்களோட குடியிருப்புகள் வந்து நகரத்தார்கள் நகரத்தார் வந்து நிர் நிர்வகித்திருப்பாங்க. இருந்தாலும் வந்து தனித்திறன் பெற்ற கட்டுமான கலைஞர்கள், எறும்பு தொழில் செய்கிறவங்க, தங்க வேலை செய்கிறவங்க, நெசவு செய்கிறவங்க, மண்பாண்டங்கள் செய்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்துட்டு நகரத்துல தான் வாழ்ந்திருப்பாங்க. இத்தனை இதாக பிரிச்சு இருந்தாலும் இந்த நாட்டுல ஒரு ஒற்றுமை நிலவ காரணம் நாம் எல்லோரும் ஒரு நாட்டார் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் வந்துட்டு இவங்களுக்குடையேயான சிக்கல்கள் ஏற்படுவதையும் பிரச்சனைகள் வர்றதையும் தடுத்து இருந்திருக்கு. ஓகே, இதுக்கப்புறம் ஊர், சபை, நகரம், நாடு இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு மன்றங்கள் இருந்திருக்காங்க. அந்த மன்றங்கள்லையுமே வந்துட்டு பல்வேறு குழுக்கள் வச்சிருந்திருக்காங்க. இந்த பல்வேறு குழுக்கள் அரசர் வந்து கொடுக்குற பணிகளை எல்லாமே வந்து செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த குழுக்கள் தான் வந்துட்டு வரி வசூல் பண்றது, எங்கெங்கெல்லாம் வரி வசூல் பண்ணுவாங்க, நீர்ப்பாசனம் பண்றது, சாலை வரி வசூல், கோயில்கள்ல, அப்புறம் தோட்டங்கள் வரி வசூல், மத விழாக்கள் நடத்துதல், என்ற மா இந்த மாதிரி பணிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு மன்றங்களிலிருந்து சிறு சிறு குழுக்கள் தான் வந்துட்டு மேற்கொண்டிருப்பாங்க. ஓகே, உத்திரமேரூர் கல்வெட்டு. உத்திரமேரூர் கல்வெட்டு அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துல உத்திரமேரூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல இருக்கு. இந்த கிராமம் வந்து பிராமணர்களுக்கு கொடையா வழங்கப்பட்டிருக்கும். இதை தான் வந்துட்டு பிரம்மதேய கிராமம் அப்படின்னு நாம சொல்றோம். ஓகேவா? இந்த கிராமத்துல கிராம சபைக்கான உறுப்பினர்கள் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்ற ஒரு ப்ரொசீஜர் அதை தான் வந்துட்டு இந்த கல்வெட்டுல சொல்லியிருப்பாங்க. எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பில இருந்தும், அதாவது இப்போ நாம வந்து வார்டுன்னு சொல்றோமா, ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு உறுப்பினர் வச்சு அந்த உறுப்பினர்களுக்கு நம்ம வாக்களித்து அவங்கள வந்து வார்டு உறுப்பினராக தேர்ந்தெடுப்போம். அதே மாதிரி இவங்க ஒரு பத்து வார்டு இருக்கு, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், ஒரு பத்து வார்டு இருக்கு அப்படின்னா அந்த பத்து வார்டுலையுமே தலை சிறந்த ஒருத்தவங்களை வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அதுல வந்துட்டு இப்போ சோழ அரசர்ல முப்பது வார்டு உறு வார்டுகள் வந்து இருந்திருக்கு. இதுல போட்டியிட போறவங்களுக்கு வயது வந்து முப்பத்தஞ்சுல இருந்து எழுபது வரைக்கும் இருந்திருக்கணும். இது மட்டும் இல்லாம இவங்க வந்து வேத நூல்களையும் சமண நூல்கள் சமய நூல்களையும் வந்துட்டு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதுக்கடுத்து இவங்க வந்து நில உரிமையாளரா இருந்திருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சொந்த வீடு இருக்கிறவங்களா இருந்திருக்கணும். இது எல்லாமே வந்துட்டு வார்டு உறுப்பினருக்கு நிற்கக்கூடிய தகுதிகள். இது எல்லாமே தான் அந்த கல்வெட்டுல பொறிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்படி தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு பாருங்க. இந்த ஒவ்வொரு வார்டுல இருந்து தகுதியுடைய வேட்பாளரோட பெயர்களை வந்து ஓலைச்சுவடியில எழுதி ஒரு மண்பாண்டத்துல போட்டு வச்சிருவாங்க. அந்த மன்றத்துல மூத்த தலைவர் ஒருத்தவங்க இருப்பாங்களே, அவங்க வந்து ஒரு சிறுவனையோ ஒரு சிறுமியவோ அழைச்சு இந்த ஓலைத்துண்டுகள்ல வந்து ஒரு இதை எடுக்க சொல்லுவாங்க, ஒரு ஓலையை எடுக்க சொல்லுவாங்க. அந்த ஓலையில உள்ள பேர் யாரோ அவங்க தான் வந்து அந்த இதுக்கு ஒரு தலைவரா ஆவாங்க. ஓகேவா? இதை தான் வந்து நாம குடவோலை முறை அப்படின்னு சொல்லுவோம். இதை தான் வந்து அந்த உத்திரமேரூர் கல்வெட்டுல சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, உத்திரமேரூர் கல்வெட்டு எப்படி இருக்குன்னு. ஓகே, இவங்களோட வருவாய் என்ன? இவங்களோட பொது வருவாய் வந்து நிலவரி மூலமா தான் அரசுக்கு மிகுந்த வருவாய் வந்து பெறப்பட்டிருக்கு. இந்த நிலவரியை இவங்க காணி கடன் அப்படின்னு சொல்றாங்க. நிலவரியை வந்து நிர்ணயம் செய்யறதுக்காக சோழ அரசு வந்து விரிவான அளவுல நில அளவை பணியை வந்து மேற்கொண்டிருப்பாங்க. அதாவது மகசூல்ல இப்போ ஒரு அறுவடை நடக்கு அப்படின்னா அந்த அறுவடையில நமக்கு விளைந்த பொருளை மூன்றில் ஒரு பங்கை வந்துட்டு நாம அரசுக்கு கொடுக்கணும். இந்த நிலவரியை வந்துட்டு நாம தானியமாகவே வந்து கொடுத்துக்கலாம். அதாவது இப்ப நம்ம நெல் போட்டிருக்கோம் அப்படின்னா நெல்லையே நாம அரசுக்கு வரியா கட்டிக்கலாம். இந்த நிலவரி தவிர வந்துட்டு தொழில் வரிகள், சுங்க வரிகள் இது எல்லாமே வந்துட்டு வாங்கியிருக்காங்க சோழர்கள் ஆட்சியில. ஓகே, நிலம் சார்ந்த உறவுகளை அடிப்படையாக கொண்ட சமூக அமைப்பு. சோழ அரசர்கள் வரி விலக்கு அளிக்கப்பட்ட நிலங்கள், அதாவது ஒரு சில நிலங்களுக்கு வந்து வரி இருக்காது, வரி குடு போட்டிருக்க மாட்டாங்க. அந்த வரி இல்லாத நிலங்களை என்ன செய்வாங்க அப்படின்னா அரசு அதிகாரிகள், சோழ அரசுல வேலை பார்க்குற அதிகாரிகள் இருக்காங்களே அவங்களுக்கோ, அப்படி இல்லை அப்படின்னா பிராமணர்களுக்கு, அப்படி இல்லை அப்படின்னா கோவில்களுக்கு, இதுக்கெல்லாம் வந்து அவங்க நன்கொடையா கொடுத்திருப்பாங்க. அல்லது மத நிறுவனங்களுக்கும் நன்கொடையா கொடுத்திருப்பாங்க. சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையா கொடுக்கப்பட்ட அந்த நிலங்களை வந்து பள்ளி சந்தம் அப்படின்னு பேர் வச்சு அழைச்சிருக்காங்க.
அடுத்து வேளாண் வகை அப்படின்ற ஒரு நிலம், நிலத்துக்கு உரிமையாளர்களை வந்து வேளாளர் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இந்த வேளாளர்ல ஒரு பிரிவினர் தான் உழுகுடி. இந்த உழுகுடி என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்களுக்கு விழு அதாவது நிலத்தை உழுகிற பொறுப்பு மட்டும்தான் அவங்களோட இது. நிலத்தை உழுதாலும் அந்த நிலத்தை இவங்களை உரிமையாக்கி கூட முடியாது. உழுகுடி மக்கள் வந்து உழ மட்டும்தான் செய்வாங்க. அவங்க உழுற நிலம் இவங்களுக்கு சொந்தம் கிடையாது. ஓகே, இவங்க வந்து பிரம்மதேய வேளாண் வகை நிலங்கள் அப்புறம் வேளாண் பணிகளை வந்து செஞ்சிருப்பாங்க. மொத்த விளைச்சல்ல வந்துட்டு அந்த வேளாண் வகை அப்படின்னு சொல்லக்கூடிய வேளாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து விளைச்சல்ல பெரும் பகுதியை எடுத்துக்குவாங்க. விளைச்சல்ல ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் வந்துட்டு இந்த உழுகுடி மக்கள் அப்படின்றவங்க எடுத்துப்பாங்க. அந்த விளைச்சலின் சிறிய பகுதியை தான் கீழ்வாரம் அப்படின்னு நாம சொல்றோம். இவங்க வந்து அடிமை மற்றும் பணிசெய் மக்கள் அப்படின்ற சமுதாயத்துல இவங்க எல்லாருமே வந்து சமுதாயத்துல மிகவும் கீழ் நிலைமையில இருந்தவங்க. சமூகத்தோட இடைமட்டத்துல வந்து யார் இருப்பாங்க அப்படின்னா போர் செய்யறவங்களும் வணிகர்களும் வந்துட்டு சமூகத்துல இடைமட்டத்துல இருப்பாங்க. இந்த மாதிரிதான் சோழர்களோட சமூகம் வந்து அவங்க வச்சிருக்க நிலத்தின் அடிப்படையில வந்து பிரிச்சிருந்தது. ஓகே, அடுத்து நீர்ப்பாசனம். சோழர்களோட நீர்ப்பா சோழர்கள் வந்து நீர்ப்பாசனத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா கல்லணை வந்து சோழர்கள் காலத்துல கட்டப்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து முதலாம் ராஜேந்திர சோழன் வந்து என்ன பண்ணுவாரு, பதினாறு மைல் நீளம் கொண்ட ஏரிக்கரை தடுப்பணை வந்து கட்டியிருப்பாரு. இதுதான் வந்து இவங்களோட நீர்ப்பாசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்ததற்கு மிகச் சிறந்த சான்று இதுதான். இது காவிரியோட கழிமுக பகுதிக்கு குறுக்கையும் நெர் குறுக்க மரபு சார்ந்த முறையில வந்து ஒரு நீரை நீரினை என்ன பண்ணியிருப்பாங்க, திசை மாற்றி விடுவதற்காக வடிகால்கள் வந்து அமைச்சிருப்பாங்க. இதை வந்து வாய்க்கால்னு சொல்லுவாங்க, வடிகால்னு சொல்லுவாங்க. வாய்க்கால் அப்படின்னா என்ன, நம்ம நீரை வந்து ஒரு இடத்துல இருந்து தேவைப்படுற இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு உதவுவதுதான் வாய்க்கால். ஓகே, வாய்க்கால் வந்து ஒரு இடத்துல இருந்து நமக்கு தேவையான இடத்துக்கு நீரை வந்து மாற்றிக்கலாம். இப்போ நீர் வந்து நமக்கு போதும், தேவையில்லை, தேவைக்கு அதிகமா வர்ற நீரை வந்து வெளியேற்றுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் வடிகால். இதிலே வந்துட்டு பொதுவா வந்து பொதுமக்கள் எல்லாருமே யூஸ் பண்ற மாதிரி ஒரு வாய்க்கால் அமைச்சிருக்காங்க. அதை வந்து ஊர் வாய்க்கால் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நாடு அப்படின்ற பிரிவு மட்டத்துல பயன்படுத்துவதற்காக ஒரு வாய்க்கால்கள் வச்சிருக்காங்க. அதை வந்து நாடு வாய்க்கால்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நீர் விநியோகத்துல சுற்றுமுறை வந்து நடைமுறையில இருந்திருக்கு. சுற்றுமுறை அப்படின்னா வந்துட்டு இப்போ ஒரு பத்து தெரு இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் மொதல் தெருவு, அடுத்து ரெண்டாவது தெருவு, அடுத்து மூணாவது தெருவு, நாலாவது தெருவு, அப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தெருவு அந்த மாதிரி எடுத்துட்டு அகைன் பத்து முடிஞ்சதுக்கப்புறம் அகைன் ஒரு முதல் தெருவுக்கு வரும். இதை தான் வந்து சுற்றுமுறை அப்படின்னு சொல்றோம். ஓகே, சோழர்களோட மதம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. சோழர்கள் வந்து சைவ மதத்தின் மீதமா சைவத்தின் மீதம் மிகுதியான பற்று கொண்டவர்களா இருந்திருக்காங்க. இவர்களோட காலத்துலதான் சிவபெருமானோட திருவிளையாடல்களை வந்து சைவ அடியார்கள் அப்படின்னு நம்ம நாயன்மார்கள் சொல்லுவோம். இந்த சிவபெருமானோட திருவிளையாடல்களை இந்த நாயன்மார்கள் வந்து சோழர்களோட காலத்துலதான் பாடல்களா இயற்றியிருப்பாங்க. ஓகே, இவங்க வந்து இயற்றி இருந்துட்டாங்க. இயற்றினதுக்கு அப்புறம் வந்து இதை தொகுத்தவர் யார் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி அப்படின்றவர் திருமுறைகள் அப்படின்ற பேர்ல அதை தொகுத்திருப்பாரு. ஓகே, நெக்ஸ்ட் இவங்களோட கோயில்கள். சோழர்கள் காலத்துல வந்து ரொம்ப பிரம்மாண்டமான கோயில்கள்லாம் வந்து கட்டப்பட்டு இருக்கு. அது என்னென்னு பாருங்க. தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம் இந்த இடத்துல உள்ள கோயில்கள்லாம் வந்து சோழர்கள் கட்டின கோயில்களுக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டுகள். அது மட்டும் இல்லாம இவங்க இங்க க செ செதுக்கிய சிற்பங்கள், செப்பு சிலைகள், ஓவியங்கள், அப்புறம் அவங்களோட கட்டடங்கள், படிம வடிவில உள்ள எல்லாமே வந்துட்டு இவங்களோட கட்டிடக்கலைக்கு இவங்க காட்டின ஆர்வத்தையும் இவங்க சிறப்பையும் வந்துட்டு நமக்கு சொல்லுது. சோழர் கால கோயில்கள் வந்து வழிபாட்டிற்காக மட்டும் இல்லாம இந்த கோயில்கள் கோயில்கள் தனக்குனே தனியா மிகப்பெரிய நிலங்களை வந்து சொந்தமா வச்சிருந்திருக்கும். இது எல்லாமே கல்வியவும் வழங்கியிருக்கும். பக்தி கலைகளோட வடிவங்களான நடனம், இசை, நாடகம் இது எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த கோயில்கள் வந்து வளர்த்திருக்கும். நடனமாதர், இசை கலைஞர்கள், பாடகர்கள், இசைக்கருவி மீட்டோர், அர்ச்சகர்கள் இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த கோயிலுக்கு பணிபுரிய பணிபுரிகிறவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கோவிலோட பணியாளர்கள்லாம் இவங்க யார் யாருன்னா நடனம், இசை, நாடகம் இது எல்லாத்தையும் வந்து செய்கிறவங்க. நடனமாதர், இசைக்கலைஞர்கள், பாடகர்கள், இசைக்கருவி மீட்டுவோர், அர்ச்சகர்கள் இவங்க எல்லாருமே வந்து கோவில் பணியாளர்கள். ஓகே, சோழர்களோட கல்வி பணி எப்படி இருந்துச்சு? சோழர்களும் வந்துட்டு கல்விக்குன்னே வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. இவங்க கொடுத்த முக்கியத்துவம்னால தான் முதலாம் ராஜேந்திர சோழன் என்ன பண்ணியிருப்பாருன்னா எண்ணாயிரம் அப்படின்ற இடம், அது இப்போ எங்க இருக்கு அப்படின்னா விழுப்புரத்துல இருக்குது. அந்த கிராமத்துல ஒரு வேத கல்லூரியை ஆரம்பிச்சிருப்பாரு. அந்த வேத கல்லூரியில அப்போ வந்து பதினான்கு ஆசிரியர்களும் முன்னூத்தி நாற்பது மாணவர்களும் இருந்திருப்பாங்க. அந்த கல்லூரியில வேதங்கள், இலக்கணம், உபநிடதங்கள் இது எல்லாத்தையுமே வந்து கற்றுக் கொடுத்திருப்பாங்க.
இதுக்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் வந்து திரும்பவும் இந்த ராஜேந்திர சோழனோட பணியை திரும்பவும் செஞ்சிருப்பாங்க. அதன் விளைவாக புதுச்சேரியில புதுச்சேரிக்கு பக்கத்துல உள்ள திரிபுவன் அப்படின்ற இடத்துலையும், செங்கல்பட்டு மாவட்டத்துல உள்ள திருமுக்கூடல் அப்படின்ற இடத்துலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுலையும் இதே மாதிரி ஒரு கல்லூரிகளை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகே, இவங்க சோழர்களோட காலத்துல தான் பெரிய புராணமும் கம்ப ராமாயணமும் வந்துட்டு இயற்றப்பட்டிருக்கும். இது இந்த ரெண்டுமே வந்துட்டு இவர்களோட காலப்பகுதியை சேர்ந்த இலக்கியங்கள். ஓகே, இவங்களோட வணிக முறை எப்படி இருந்துச்சு? சோழர்களோட வணிக முறை. சோழர்கள் காலத்துல வந்து வணிகம் வந்து மிகவும் தலை தோங்கியது. இதை வந்து ரெண்டா வணிக குழுவா பிரிச்சிருக்காங்க. ரெண்டு வணிக குழுவா பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு பாருங்க. அஞ்சு வண்ணத்தார், மணி கிராமத்தார். ஓகேவா? அஞ்சு வண்ணத்தார் குழு அப்படின்றது யார் யார் சேர்ந்ததுன்னு பாருங்க. மேற்கு ஆசிரியர்கள், அரேபியர்கள், யூதர்கள், கிறித்தவர்கள், இஸ்லாமியர்கள், இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் வந்துட்டு அந்த குழு. இவங்க எல்லாருமே வந்துட்டு கடல் கடந்து போய் வணிகம் செய்கிறவங்க. ஓகே, இவங்க எல்லாருமே மேற்கு ப- கடற்கரை பகுதியில் உள்ள துறைமுக நகரங்கள்ல வாழ்ந்து குடியிருந்துருப்பாங்க. மணி கிராமத்தார் வணிக குழு அப்படின்றவங்க யார் யாரெல்லாம் அப்படின்னா உள்நாட்டு வணிகத்துல தீர்வம் தீவிரமா இருக்கவங்க. அதாவது உள்நாட்டுலனா அவங்க வசிக்கிற நாட்டிலே வணிகம் செய்யறவங்கள மணி கிராமத்தார் வணிக குழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலப்போக்குல இந்த ரெண்டு அமைப்புகளும் இணைந்து ஐநூற்றுவர் திசை ஆயிரத்து ஐநூற்றுவர் அப்படின்ற பெயர்ல வந்து மாறி இருப்பாங்க. இவங்க வந்து கர்நாடக மாநிலத்துல உள்ள ஐகோல்ல இருந்த தலைமை அமைப்பின் வழிகாட்டுதலின் பேர்ல இந்த ரெண்டு குழுவும் வந்து செயல்பட்டிருக்கும். இந்த ஐநூற்றுவர் அமைப்பு வந்து தெற் தென்கிழக்காசிய நாடுகளை உள்ளடக்கிய கடல் கடந்த வணிக நடவடிக்கையை செயல்படுத்தி இருப்பாங்க. தென்கிழக்கு ஆசிய நாடுகளோடு மட்டுமில்லாமல் கடல் கடந்த வணிகத்தின் மூலம் இவங்க வந்து யானையோட தந்தங்கள், பவளம், சங்கு, ஒளி புகும் புகா கண்ணாடிகள், பாக்கு, ஏலம், வர்ணப்பட்டு வர்ணப்பட்டு நூல்களோடு நெய்யப்பட்ட பருத்தி இலை துணிகள், இது எல்லாத்தையுமே வந்துட்டு இறக்குமதி செஞ்சிருப்பாங்க. சந்தனக்கட்டை, கருங்காலி கட்டை, சுவையூட்டும் பொருட்கள், விலை உயர்ந்த ஆபரண கற்கள், மிளகு, எண்ணெய், நெய், தானியம், நெல், தானியங்கள், உப்பு, இது எல்லாமே வந்துட்டு இவங்க ஏற்றுமதி செஞ்சிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட பிற்கால சோழர்கள் வந்து முடியுது. பிற்கால பாண்டியர்கள் வந்து நாம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.